இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு தமிழ் மக்களை ஒரு அடிமை சாசனமாகத்தான் இதுவரைக்கும் நடாத்தி வருகின்றது. இதனை எதிர்த்து தான் தமிழர்கள் கடந்த எழுபத்தாறு வருடங்களாக எங்களுடைய போராட்ட வடிவங்களை மாற்றி மாற்றி நாங்கள் அந்த அரசியலமைப்பை உடைத்து அது ஒரு இந்த தீவு வந்த ஒரு பல்லின மக்கள் வாழுகின்ற தீவு, இந்த தீவில வாழுகின்ற அத்தனை மக்களும் சம உரிமையோட வாழணும் என்ற நோக்கத்துக்காக அது ஒரு சமஷ்டி அடிப்படையில் அந்த அரசியலமைப்பை மாற்ற வேணும் என்றுதான் நாங்கள் இதுவரைக்கும் போராடி வந்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக இந்த தீவில் இருக்கின்ற தமிழர்கள், வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்கள் கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் மாவீரர்களையும் மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய மக்களையும் இழந்து நின்று நாங்கள் ஒரு பெரும் தியாகத்துக்கு பின்னுக்கு இன்றைக்கு வந்து நிற்கின்றோம். இதிலே துரஸ்தவசம் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழ் மக்களை ஒரு அரசியல் அனாதையாக வைத்திருப்பது நாங்கள் எல்லாரும் நம்பியிருந்த அந்த வீட்டு என்ற சின்னம். அது வடிவா நீங்க விலகிக்கொள்ளணும். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தின் வாயிலாக ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேர்தலிலே அமோக வெட்டியிட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெரும் பலத்தோட எங்களுடைய மக்கள் ஒரு ஜனநாயக தமிழ் மக்களுடைய சம உரிமை, தமிழ் மக்களுடைய உரிமை என்ன என்பதை இந்த உலகத்துக்கு எடுத்து கூறியிருக்கின்ற வேளையில அன்றைக்கு சமபலமாக எங்களுடைய ஆயுத போராட்டத்தின் இந்த சிங்கள தேசம் லக்ஷ்மண் கதிராமர் போன்றவர்களை வைத்து எங்களுடைய சிங்க எங்களுடைய மாவீரர்கள் எங்களுடைய விடுதலை போராட்டம் ஒரு பயங்கரவாத போராட்டம் என்று இந்த உலகம் முழுக்க சொல்லி வந்த ஒரு நிலையில தலைவர் அவர்கள், தமிழ் மக்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கி அவர் ஒரு வீடு என்ற ஒரு அடையாளத்தை அன்றைக்கு அறிமுகப்படுத்தினார். ஆனால் துரஷ்டவசம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்படுது. இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு தமிழ் மக்கள் என்ன நோக்கத்துக்காக போராடினார்களோ, என்ன நோக்கத்துக்காக அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதோ, திரு சம்பந்தனையா, மறைந்த சம்பந்தனையா தலைமையிலான அணி முழுக்க முழுக்க இன்னொரு நாட்டினுடைய வல்லரசினுடைய எடுபிடியாக செயற்பட்டது. அவர் இறக்கும் வரையும் அவருக்கு கொழும்பிலே பல, உங்களுக்கு தெரியும், சொகுசி வாக சொகுசி பல கோடான கோடி பெறுமதியான அந்த பங்களாவில் இருந்தான் அவர் இறந்தார்.
சும்மா ஒரு தமிழனுக்கு அந்த கொழும்புல அப்படி ஒரு பங்களா கொடுக்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், தமிழனை இங்கே அடிச்சு துரத்துறான். வடக்கு கிழக்குல தமிழனை துரத்தி துரத்தி தமிழர்களை சிறுபான்மை என்று சொல்லி அடிமையாக்கி கொண்டிருக்கின்ற வேளையில ஏன் சம்பந்தன் ஐயாக்கு அந்த கோடான கோடி மாளிகை கொடுக்கப்பட்டது, குண்டு துளைக்காத வாகனம் கொடுக்கப்பட்டது என்றதை எங்கட மக்களும் எங்களுடைய இந்த புத்திஜீவிகளும் நன்கு சிந்திக்க வேண்டும். அரிஸ்டோட்டில் பிளேட்டோ சொல்லுகிறார், நாங்கள் நீங்கள் அரசியலில் ஈடுபடாட்டி உங்களை வந்து பிள்ளையானவர்கள் பிள்ளையானவர்கள் ஆளக்கூடிய சூழ்நிலை ஏற்படணும் என்று சொல்லி சொல்றார். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்கள் இந்த அரசியலில் எங்களுடைய மக்கள் கவனமாக வாக்களிக்காமலும் நாங்கள் நம்பி வாக்களித்த எங்களுடைய மக்கள் நம்பி வாக்களித்த இந்த வீட்டு சின்னத்துக்காரன் ஒரு கொள்கையின் பின்னால போகாம இருக்கிற காரணத்தினாலதான் இன்றைக்கு ஜேவிபி வடக்கு கிழக்குல முன்னுக்கு வந்து நிக்குது. இது யாரு விட்ட தவறு? எல்லாரும் உங்களோட பக்கம் தேர்தல் கேட்டு வருகிறோம், எல்லாரும் வருவாங்க. வருகின்ற எத்தனை கட்சியில நீங்க கேட்கிறீர்கள், தமிழர்கள் இப்படி பிரிந்து நின்று கேட்டால் நாங்கள் யாருக்கு போடுறது? இது உங்களிடம் இந்த வார வார்த்தைகள். இதற்கு காரணம் யார்? அடிப்படை காரணம் யார்? கொள்கையை பிளச்சி அந்த கொள் என்ன நோக்கத்துக்காக அந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதோ அது இன்றைக்கு சின்ன சிதறடிச்சு இன்றைக்கு அந்த கூட்டமைப்பு என்ற சொல்லுக்கு இடமில்லாம தனி ஒரு தமிழரசு கட்சியினுடைய அந்த அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஒரு நாகபாம்பும், அது ஒரு நாகபாம்பு, ஒரு நச்சு பாம்பு, ஒரு நல்ல பாம்பும் நாம சொல்லுவோம் கருநாகம் படுத்து கிடக்கு. அது உங்களுக்கு யாரை சொல்லணும்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு தமிழரசு கூட்டின அந்த கட்சி என்னதுக்கு உருவாக்கப்பட்டது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது, என்ன நோக்கத்துக்கு உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை மழுங்கடிச்சு அந்த முகத்தை வீடு என்ற சின்னத்தை காட்டி அதுக்கு பின்னுக்கு சுமந்திரன் ஆ தமிழ் அரசு கட்சியினுடைய இன்றைக்கு பொதுச் செயலாளராக வந்து கள்ள வழியே வந்து அந்த தமிழரசு கட்சியில எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கின்ற எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அவருடைய கைக்குள்ள அந்த தமிழரசு கட்சியை வச்சிருந்து இன்றைக்கு வழி நடத்துகிறார். இங்க மட்டக்களப்பில் ஒரு ஆள் ஓடி திரிறார், மட்டக்களப்பில் சாணக்கியன் என்ற ஆள் ஓடி திரிறார். இவர் தான் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் பேரழிவு நடக்கின்ற பொழுது ராஜபக்ச டீமோட நின்று அந்த கிரிபத்து வெட்டி சாப்பிட்டு கொண்டாடி வெடிக்கொளுத்தி கொண்டாடினவர் இன்றைக்கு வந்து அவர் என்னவோ பண்ற. இங்க நீங்க சரியா புரிஞ்சோணும். இந்த சின்னவத்தையில இருக்கிற விகாரைக்கு அவர் விகாரம் அமைக்கிறதுக்கு அமைச்சரை கூப்பிட்டு விகாரம் அமைச்ச ஒரு ஆள் வடக்கு கிழக்குல எங்களுக்கு என்னத்துக்கு விகாரம்? அவருடைய நோக்கம் என்ன?
அவர் எப்படி வந்திருக்கிறார் இந்த கூட்டமைப்பு தமிழரசு கட்சிக்குள்ள? இன்றைக்கு இந்த சுமந்த இந்த சுமந்திரன் என்றவர் போன பொது தேர்தலில் போன பொது தேர்தலில் போன பொது தேர்தலில் வடக்கில் வந்து சுமந்திரன் தோக்கடிக்கப்பட மக்களால், திட்டமிட்டு மக்களால் தோக்கடிக்கப்பட்டவர். ஏன் என்று தெரியுமா? தமிழர்கள் ஏன் என்ன நோக்கத்துக்காக எதிர்த்து போராடினார்களோ, ஒற்றையாட்சி அரசமைப்பை எதிர்த்து போராடினார்களோ, அந்த அரசியல் அமைப்பை நிறைவேற்றத்துக்காக இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலிருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் நல்லாட்சி என்ற போர்வையில் ஒரு அரசாங்கம் கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த கால பகுதியில அந்த கால பகுதியில அங்க ஏக்கிய ராட்சி எனப்படுகிற ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கு அந்த அரசியலமைப்பு பேரவையில எம் ஏ சுமந்திரன் உட்பட சித்தார்த்த சம்பந்தம் கொண்ட ஆறு பேர் அந்த அமைப்பில் இருந்தார்கள். அவர்களோட சூட்சுமங்கள் தமிழர்களுடைய அந்த உரிமையில போராட்டத்தின் அந்த இதை மழுங்கடிக்க செய்வதற்காக, தமிழர்கள் என்னத்துக்கு எதிர்த்து வந்தார்களோ அதை மழுங்கடிக்க செய்வதற்காக, தமிழர்களை ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளுகின்ற விதமாக அந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. அதை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் அவர்கள் ஒரு கச்சிதமாக அந்த வேலையை முடிக்க பார்த்தார்கள். ஆனால் எங்களுடைய தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சட்டத்தரணி, மிகப்பெரிய புத்திஜீவி. இந்த மக்களுக்கு என்ன நோக்கத்துக்காக நாங்க போராடணுமோ அந்த நோக்கத்துல ஒரு துளியேனும் இன்றைக்கு பாராளுமன்றத்துல கூட எங்க நீங்க எடுத்தாலும் எந்த யாரை சந்தித்தாலும் ஒரு அணு கூட விட்டு கொடுக்காமல் அவர் மிக கச்சிதமாக இந்த காய்களை நகர்த்திக் கொண்டிருக்கின்றார். அவருடைய தலைமையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அன்றைக்கு வடக்கு கிழக்கிலே நாங்கள் எழுக தமிழா என்று மக்கள் அணியை திரட்டி அந்த அரசியலமைப்பை தோற்கடித்தோம். அது இன்றைக்கு கிடப்புல கிடக்கின்றது, கிடப்புல கிடக்கின்றது. இன்றைக்கு பொய் பல பொய்களை கூறி வந்திருக்கின்ற என்பிபியினுடைய ஜனாதிபதி அவர்கள் அனுர குமார திசாநாயக் அவர்கள் அவர் அவர் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்போகின்றோம், அந்த புதிய அரசியலமைப்பு ஏற்கனவே கிடக்கில் கிடக்கின்ற அரசியலமைப்பு தான் என்று. அப்ப அதுக்கு தான் இன்றைக்கு தமிழரசு கட்சி இவ்வளவு வேகமாக ஓடுது. நாங்கள் சொன்னோம், பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு நாங்கள் சொன்னோம், நாங்கள் பாராளுமன்றத்திலே தமிழர்கள் பத்தொன்பது பேர் இருக்கின்றோம், தமிழ் பிரதிநிதிகள், இதுல அறுதி பெரும்பான்மை பத்து பேர் வேண்டும். அப்படி என்றால் தமிழரசு கட்சியில எங்களுக்கு ஒரு எட்டு ஆசனம் இருக்கு, அங்கால செல்வம் அடைக்கல் நாண்டது, இந்தியாவில தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. ஆகவே தமிழர்கள் எல்லாமே இணைந்தால் நாங்கள் பாராளுமன்றத்தை தமிழர்களாக அறுதி பெரும்பான்மை பத்து தேவை, நாங்கள் பத்து பேரும் இருக்கிறோம் என்று. ஆகவே நாங்கள் இந்த அரசாங்கம் எடுக்கின்ற சதி முயற்சியை தோற்கடிக்க வேணும் என்று நாங்கள் எல்லாருடைய தனிப்பட்ட ரீதியிலே பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆனால் இந்த சுமந்திரன் அவர்கள் இந்த சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூடி அவர் வந்து அந்த முயற்சியை தோக்கடித்து இன்றைக்கு அந்த அரசியலமைப்பை நிறைவேற்றத்துக்காக துடித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு சிங்களத்துக்கு, ஒரு சிங்கள தேசியவாதத்துக்கு ஒத்துழைக்கிறதுக்காக துடித்துக் கொண்டிருக்கின்றார். இதுல நீங்க விழிப்படவில்லை ஆயின் வாழ்க்கையில தமிழர்களுக்கு விடிவே கிடையாது. நாங்கள் நிரந்தரமாக இந்த மண்ணிலே, இந்த நாட்டிலே இரண்டாம் பிரஜையாக அடிமையாக வாழுவோம். ஆகவே நீங்க மிக கவனமாக உங்களுடைய இந்த வாக்களிப்பு விடயத்தில் நீங்க கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற வீடு அது தமிழர்களுக்கு உரிய விடயம் அல்ல, தமிழர்களுக்கு குறித்தானது கிடையாது. அது உங்களை தேசியவாத எங்களோட தமிழ் மக்களுடைய உணர்வுகளையும் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தியாகங்களையும் முன்னிலைப்படுத்தி உருவாக்கப்பட்ட அந்த வீடு, அதுக்குள்ள கிடக்கிறது வந்து இந்த நாக பாம்பு, நச்சி பாம்புகள் தான். தயவு செய்து நீங்க விளங்கிக் கொள்ளணும். அந்த அமைப்பில் இருந்த பலர் எங்களோட வந்து இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய பேரவை என்ற நிலப்பாட்டோட நாங்கள் பெரிய ஒரு அமைப்பை உருவாக்கி வருகின்றோம். ஒரே குறி, ஒரே நிலையோட, ஒரே கொள்கைக்கு பின்னாலே நாங்கள் அணி செல்லுகின்றோம். நிச்சயமாக இந்த சுமந்திரன் போன்றவர்களுடைய சதி முயற்சியையும் சாணக்கியம் போன்றவருடைய சதி முயற்சியை நாங்கள் நிச்சயமாக இந்த மண்ணை தோற்கடிப்போம். இந்த தேர்தல் போகலாம், இன்னும் பல தேர்தல்கள் வரலாம். ஆனால் இவங்கள் எடுக்கின்ற முயற்சியை நாங்கள் நிச்சயமாக தோற்கடிப்போம். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடந்த பிற்பாடு இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நிறைவேற்றுகின்ற, தமிழ் மக்களுடைய விருப்பத்தோடு நிறைவேற்றுகின்ற செயற்பாட்டிலே அரசாங்கம் இறங்கும். அந்த நிலையிலே நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துவோம். நாங்கள் இந்த அரசியலமைப்பை எதிர்க்க வேண்டும். எங்களுக்கு தேவை சமஷ்டி. சமஷ்டி என்றால் தமிழ் மக்கள் சிங்களவர்களை அடிமைப்படுத்துறதோ அல்லது சிங்களவர்கள் தமிழர்களை அடிமைப்படுத்துறது கிடையாது. நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் சிங்கள மக்களுக்கு எதிரான கிடையாது. நாங்கள் எங்களுடைய மக்கள் சிங்கள மக்களை போல இந்த தீவிலே நிம்மதியாக வாழணும்ன்றதுக்காக இவ்வளவு தியாகங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். சட்ட ரீதியாக தமிழர்கள் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்குரிய தாயக தேசம் வடகிழக்கு இன்றைக்கு ஜேவிபி வந்திருக்கின்ற ஜேவிபி வடக்கு கிழக்கை பிரித்து வந்தவர்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழர்களுக்கு என்ன என்ன கொடுமைகள் செய்யப்படுமோ அந்த கொடுமையில மூன்று ஐம்பது அறுபது வீதமான பங்கு இந்த ஜேவிபி இந்த என்பிபி செய்திருக்கிறது. வரலாறை படியுங்கள். நீங்கள் எந்த ஒரு தேசிய கட்சிகளை நீங்கள் ஆதரிக்க கூடாது. அதில் குறிப்பாக நான் சொல்லுகின்ற இந்த தமிழ் அரசு கட்சியினுடைய பொய்யான வேஷத்தை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும். நீங்கள் எல்லாரும் விழிப்போட செயற்பட வேண்டும். வீடு வீடு என்று சொல்லி நீங்கள் வாக்களிக்கு நாங்கள் அதுக்குள்ள இருக்க உண்மையை அறியாதபடியாத்தான் நாங்கள் எங்களோட மக்களை ஏமாறுகின்றோம். தயவு செய்து சிலர் வந்து கிராமங்களில் இருக்க நான் வீட்டுக்கு தான் வாக்களிச்சு பழக்கம் என்ற கோணத்துல வாக்களிச்சிங்களாக இருந்தால் உங்களுடைய சந்ததி, உங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய இலக்கு, எங்களுடைய தமிழ், எங்களுடைய மொழி முழுக்க அழிஞ்சி இந்த மண்ணில வந்து பௌத்தம் மட்டும்தான் நிலைக்கும். அதுல மாற்று கருத்தில்லை. ஆகவே தயவு செய்து நீங்கள் மிக விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த பிரதேசத்திலே பட்டிருப்பு தொகுதி எங்களுடைய தமிழ் தேசியத்துக்கான தொகுதி. இது தமிழரசு கட்சிக்கான கோட்டை கிடையாது, அது பொய்யான கதை. தமிழ் தேசியத்துக்கானது, தமிழர்கள் இங்கே வாழ்ந்தோம்ன்றதுக்கானது. சரிதானே? தமிழர்கள் வந்து இங்கே இந்த மண்ணிலிருந்து ஏகப்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் பண்ணியிருக்கிறார்கள். ஜெசிக்குறு நடவடிக்கை உங்களுக்கு தெரியும், பார்த்திருப்பீர்கள். விடுதலை புலிகளுடைய காலத்திலே இந்த உலகத்தால் பேசப்பட்ட ஜெசிக்குறு நடவடிக்கையிலே எதிர்ப்பு சமயத்திலே இந்த மண்ணை சேர்ந்தவர், எங்களுடைய அரசடித்தி மண்ணை சேர்ந்தவர் சந்திரகாந்தன் அவர்கள் ஒரு அதனுடைய கதாநாயகனாக விளங்கின வீரம் சிறந்த இந்த மண்ணிலே இப்படிப்பட்ட சாணக்கியம் என்ற கோழைத்தனமான சிங்களத்தோடு சேர்ந்து கூத்தடிக்கின்ற நபர்களை நீங்கள் மாலை போட்டு வரவேற்பது வெட்கக்கேடான ஒரு விடயம் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த மண்ணிலே நாங்கள் ஏகப்பட்ட தியாகங்கள் செய்திருக்கின்றோம். அந்த தியாகங்கள் வெல்லும் வரைக்கும் நாங்கள் நிச்சயமாக இந்த உறுதியா இருந்து தமிழன் தமிழனை ஆள வேண்டும் என்ற நிலப்பாட்டுக்குள்ள நாங்கள் நிச்சயமாக வர வேண்டும் என கேட்டு, ரணில் வெல்வதற்காக அல்ல சஜித் கட்சிகளை ஆதரிப்பதற்காக இந்த பணப்பரிமாறங்கள் நிறைய நடைபெற்றது. அதிலே சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் நான் இவ்வளவு சொல்ல வேண்டிய கட்டாயம் சொல்லணும் உங்களுக்கு. சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்றது நான் பார்த்ததன்படி நாற்பது கோடி ஒரு தரப்பால ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒதுக்கப்பட்ட நிதிகள்ல பயங்கர மோசடிகள் நடந்திருக்கு. இந்த மோசடி ஒரு குளத்துக்குள்ள ஒரு கிராம தேடுகின்ற சம்பவத்தை அண்மையிலே நான் ஒரு முகநூலாக பார்க்க முடிந்தது முடிந்தது எனக்கு. ஒரு ஒரு குளத்துக்குள்ள ஒரு கிரவுண்ட் அமைச்சதாக பொய்யாக சொல்லி அங்க பணங்கள் மோசடி செய்யப்பட்டிருக்கு. அதே போன்று ஒரு கட்டடம் கட்டி கொடுத்ததாக சொல்ல பொய் சொல்லப்பட்டு அங்கேயும் வந்து அங்கே பணங்கள் மோசடி செய்யப்பட்டு. ஆகவே நீங்கள் நான் இந்த விடயத்தை சொல்றேன் என்று சொல்லி சொன்னால், எப்பயும் வந்து நீங்கள் நேர்மையானவர்களை, இந்த மண்ணில் நின்று நீண்ட காலமாக வரலாற்றோட செயற்படுகின்றவர்களை, தமிழுக்காக பாடுபட்டவர்களை, இந்த மண்ணிலே இருந்து வாரவர்களை நீங்கள் ஆதரிக்க வேணும். எங்கேயோ கிடந்து கொண்டு வந்து கொண்டு இங்கே தமிழர்களை நாங்கள் பெருசு நீங்கள் பெருசு என்று காட்டி இந்த ஏமாத்து வேலைகளை செய்கிறவர்களை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் வந்து இனங்காண வேண்டும். எங்களுடைய மக்கள் மேலும் மேலும் முட்டாள்கள் இல்லை. படுவாங்கரை மக்களை யார் நினைக்கலாம்? படுவாங்கரை மக்கள் நாங்கள் என்ன சொன்னாலும் செய்வார்கள், சாராயத்தை கொடுத்தா வாக்களிப்பார்கள், அரிசை கொடுத்தா வாக்களிப்பார்கள் என்ற அந்த நிலைப்பாடெல்லாம் இங்கே எங்களை மக்களை படுவாங்கரை மக்களை வச்சு தான் அந்த தீர்மானங்களை எடுக்கிறார்கள். ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற பொழுதும் தேசிய கட்சியை சேர்ந்தவர்கள் இப்படிப்பட்ட நபர்கள் இந்த வேலைகளை செய்வார்கள். ஆனால் நீங்கள் ஒரு விடயத்தில் உறுதியாக இருக்க வேணும். யாரு இனிமேலாவது யாரு எந்த தலைமைத்துவம் தமிழ் மக்கள் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழணும் என்று யார் போராடுகிறார்களோ அவர்களை நீங்கள் ஆதரியுங்கள்.